MS.Subbulakshmi வரலாறு. இவர் ஒரு புகழ்பெற்ற கர்நாடக இசை பாடகி. 1998 ஆம் ஆண்டு இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர். தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, வங்காள மொழி, இந்தி, சமஸ்கிருதம், குஜராத்தி ஆகிய பல மொழிகளில் இவர் பாடியிருக்கிறார். இவர் உலகின் பல நாடுகளுக்கும் பண்பாட்டு தூதுவராக சென்று பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். இந்த இந்திய திருநாட்டிற்கு இவர் ஒரு பெருமைக்குரிய அடையாளமாக இருக்கிறார். இந்த MS.Subbulakshmi உடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய சாதனைகளுக்கு முன்னாடியெல்லாம் என்னென்ன சோதனைகளை அவர் சந்தித்திருக்கிறார் என்று இந்த MS.Subbulakshmi வாழ்க்கையில நிறைய தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. MS.Subbulakshmiயின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது வியப்பும் ஆச்சரியத்தையும் நமக்கு கொடுக்கும். பெண்கள் பொதுவெளியில பாடக்கூடாது அப்படின்னு இருந்த கட்டுப்பாட்டை இவர் தகர்த்தெறிந்தார். தனக்கென்று ஒரு குழந்தை கூட இல்லாத நிலையில தான் சம்பாதித்த பொன்னையும் பொருளையும் கோடிக்கணக்கான பணத்தையும் பல்வேறு நற்காரியங்களுக்காக செலவழித்தவர் தான் இவர். கல்கி வார இதழ் ஆரம்பிக்க நாரதர் வேடமிட்டு நடிக்கவும் செய்திருக்கிறார். தேவதாசி முறைக்கு எதிராக தனது சேவா சதனம் படத்தின் மூலம் சாட்டையடி கொடுத்தவர். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் அஞ்சலி கூட இவர் பாடிய ரகுபதி ராகவ ராஜாராம் பாடலின் மூலம்தான் நிறைவு பெறுகிறது. இப்படி இவரை பற்றி நம்ம சொல்லிக் கொண்டே போகலாம். மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி எனப்படும் MS.Subbulakshmi அவர்கள் 1916 ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் நாள் திரு சுப்பிரமணி சண்முக வடிவு தம்பதிகளுக்கு மகளாக மதுரையில் பிறந்தார். பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் என்ற பழமொழிக்கு ஏற்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் இந்த இசை அரசி. மதுரை சென்ட்ரல் சினிமாவின் அருகில் இருக்கும் அனுமந்தராயன் கோயில் தெருவில் உள்ள ஒரு வீட்டில்தான் குஞ்சம்மாள் எனும் இசையரசியின் அரசாட்சி தொடங்கி இருக்கிறது. இசையரசியை அவரது வீட்டில் குஞ்சம்மாள் என்றே அழைத்திருக்கின்றனர். MS.இன் தாயார் சண்முக வடிவு இசை வேளாளர் சமூகத்தை சேர்ந்த 5ஆம் வகுப்பு வரை தனது வீட்டிற்கு அருகில் உள்ள மதுரை சேதுபதி பள்ளியில் படித்திருக்கிறார். இசையில் தாய்தான் அவருக்கு முதல் குரு என்றாலும் சீனிவாச ஐயங்கார் என்பவரிடம் முறையாக சங்கீதம் கற்று வந்திருக்கிறார். துரதிருஷ்டவசமாக சீனிவாச ஐயங்கார் இறந்து போனதால் அதன் பிறகு செம்மங்குடி சீனிவாச ஐயரிடம் இசை பயில ஆரம்பித்திருக்கிறார். கச்சேரியின் இடைவெளியில் சண்முக வடிவு தன்னுடைய மகளை அழைத்து 2 பாடல்களை பாடுமாறு ஒரு நாள் கூறியிருக்கிறார். இசையரசிக்கு 10 வயது இருக்கும்போது மரகத வடிவும் செங்கதிர் வேலும் எனும் பாடலை இசையரசி பாட அதற்கு இசையரசியின் தாயார் வீணை வாசித்தார். தாயும் மகளுமாக தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோவை, கும்பகோணம், சென்னை என தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கச்சேரிகளை நடத்தியதோடு மைசூர் மகாராஜாவின் அரண்மனையிலும் கச்சேரிகளை நடத்தி பெரும் புகழடைந்திருக்கின்றனர். இசையரசிக்கு 16 வயதே ஆன நிலையில் அவரின் தாயார் இசையரசியை திருமணம் செய்து கொள்படி கட்டாயப்படுத்தியிருக்கிறார். இந்த திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என்று எவ்வளவோ கூறியும் அதை அவரின் தாயார் ஏற்றுக்கொள்ளவே இல்லையாம். வழக்கம் போல ஒரு அம்மாவாக அவர் இருந்திருக்கிறார். மன அழுத்தம் காரணமாக இயல்பாகவே மென்மையான குணம் கொண்ட இசையரசி யாரும் செய்ய துணியாத ஒரு செயலை அன்றைக்கு செய்திருக்கிறார். இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியேறி பிறகு ரயில் ஏறி சென்னையில் வந்து இறங்கி இருக்கிறார். சென்னையில் ஏற்கனவே அறிமுகமான சுதந்திர போராட்ட வீரரும் பத்திரிகையாளரும் எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் நண்பருமான திரு சதாசிவம் என்பவரது வீட்டில் அன்றைக்கு தஞ்சம் புகுந்திருந்திருக்கிறார். திரு சதாசிவத்தின் மனைவி அபித குசலாம்பாள் தனது இரண்டாவது பிரசவத்திற்காக தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்றிருந்திருக்கிறார். விகடனில் வெளிவந்த சேவா சதனம் என்ற நாவலை திரைப்படமாக்க இயக்குனர் கே. சுப்பிரமணியம் விகடனின் மார்க்கெட்டிங் பிரிவில் இருந்த சதாசிவத்திடம் உரிமை கோரியிருக்கிறார். அந்த கதையை 4000 ரூபாய்க்கு இயக்குனர் சுப்பிரமணியத்திடம் விற்க சதாசிவமும் ஒப்புக்கொண்டதோடு தன்னுடைய வீட்டில் தஞ்சமடைந்துள்ள இசையரசியை அந்த படத்தின் நாயகியாக அறிமுகப்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டாராம். சதாசிவத்தின் கோரிக்கையை ஏற்று 1938ஆம் ஆண்டு வெளியான சேவா சதனம் என்ற திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இயற்கையாகவே தேவதாசி முறைக்கு எதிராக கொந்தளித்துக் கொண்டிருந்த இசையரசிக்கு இந்த படம் நல்ல தீனி போட்டிருக்கிறது. திருமணம் என்ற பெயரில் இளம் பெண்களை பணக்கார கிழவர்களுக்கு கட்டி வைக்கும் அன்றைய சமூக அவலத்தை தட்டி கேட்டது அந்த படம். பெண்கள் பொதுவெளியில் பாடி நடிக்கக்கூடாது என்ற கட்டுப்பாட்டிற்கு தனது படத்தின் மூலம் சாட்டையடி கொடுத்திருக்கிறார் இசையரசி MS.Subbulakshmi. திரு சதாசிவத்தின் தஞ்சம் புகுந்த 3 ஆண்டுகளில் அவரின் மனைவி அபித குசலாம்பாள் இறந்து போன நிலையில் 1940ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் MS.Subbulakshmi Sadasivam திருமணம் திருநீர்மலையில் உள்ள ஒரு கோவிலில் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இசையரசியின் தாயார் தன் மகளை காணவில்லை என கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததோடு தனது மகனான சக்திவேலை வைத்து பலவிதமாக முயன்று தேடி பார்த்திருக்கிறார். ஆனந்த விகடன் பத்திரிகையிலிருந்து வெளியேறிய எழுத்தாளர் கல்கியும் சதாசிவமும் இணைந்து சொந்தமாக பத்திரிகை ஒன்றை ஆரம்பிக்க ஆசைப்பட்டும் பணம் இல்லாததால் அந்த விஷயம் தடைபட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இதனை அறிந்த இசையரசி சாவித்ரி என்ற படத்தில் நாரதர் என்னும் ஆண் வேடமிட்டு நடித்து அந்த படத்தின் மூலம் கிடைத்த பணத்தை தன் கணவர் சதாசிவத்திடம் கொடுத்து அந்த பத்திரிகையை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார். இசையரசியின் சம்பளத்தில்தான் கல்கி வார இதழே தொடங்கப்பட்டது என்பது ஒரு ஆச்சரியமான உண்மை. 1940ஆம் ஆண்டு எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் வெளிவந்த சகுந்தலை என்ற திரைப்படம் MS.சுப்புலட்சுமிக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது.
அதன் பிறகு மீரா என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழில் மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் இவர் புகழ் பெற்றார். அதிலும் குறிப்பாக அந்த படத்தில் வரும் காற்றினிலே வரும் கீதம் என்ற பாடல் பட்டி தொட்டியெங்கும் ஒலித்தது. புகழின் உச்சத்தில் மனைவி இருக்கும் போதே அவரை திரைத்துறையிலிருந்து விலகுமாறு கணவர் சதாசிவம் கூறியதால் அதன் பிறகு மேடை கச்சேரிகளில் மட்டும்தான் இவர் பாடியிருக்கிறார். இசையரசி என்ன பாட வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் போன்ற அனைத்தையும் முடிவு செய்திருக்கிறார். கணவரின் மேல் அளவு கடந்த பாசத்தை கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுதும் இசையரசி சதாசிவம் இல்லாமல் பேட்டிகள் கூட கொடுக்க மாட்டார். பெரும்பாலான கேள்விகளுக்கு சதாசிவமே பதிலும் சொல்லுவார். அம்மா பதில் சொல்ல மாட்டார்களா என கேட்கப்பட்ட பொழுது, ஒரு ரோஜா அழகாக மலரும், ஆனால் அதனிடம் எப்படி இப்படி மலர்ந்தா என கேட்டால் அதற்கு சொல்ல தெரியாது. இவரும் அப்படித்தான் நன்றாக பாடுவார், எப்படி பாடினீர்கள் என்று கேட்டால் சொல்ல தெரியாது என்று கூறுவாராம் அவரது கணவர் சதாசிவம். MS.Subbulakshmi Sadasivam தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லாததால் அபித குசலாம்பாளின் பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக நினைத்து பாசத்தை கொட்டி வளர்த்திருக்கிறார். 1941ஆம் ஆண்டு காந்திஜி இசையரசியின் வீட்டிற்கு வந்தபோது காந்தியின் விருப்பப்படி சில பாடல்களை பாடினார். அந்த சந்திப்பு நடந்த 3 மாதங்களில் காந்திஜி சுட்டு கொல்லப்பட்டார். காந்திஜி இறந்த செய்தியை வானொலி நிலையம் இசையரசி 3 மாதங்களுக்கு முன் பாடிய ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலோடு அஞ்சலி செய்து ஒளிபரப்பியதை கேட்ட இசையரசி அதிர்ச்சியில் மயங்கி விழுந்திருக்கிறார். இன்றும் நாம் கேட்கும் சுப்பிரபாதம் இசையரசி 60 ஆண்டுகளுக்கு முன் பாடியதுதான். 1970ஆம் ஆண்டு தமிழிசை சங்கம் இசை பேரறிஞர் என்ற விருது வழங்கி இவரை கௌரவித்திருக்கிறது. 1966ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் உலக அமைதியை வலியுறுத்தி மூதறிஞர் ராஜாஜி எழுதிய May the Lord forgive our sins என்ற ஆங்கில பாடலை MS.Subbulakshmi பாடி உலக அளவில் புகழ் பெற்றார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், வள்ளலார், ராமலிங்க அடிகளார் போன்ற எண்ணற்ற சாதனையாளர்களின் தமிழ் பாடல்களை மேடைதோறும் பாடி ரசிகர்கள் மனதில் பதிய வைத்தவர் இவர். 1997ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் சதாசிவம் காலமானார். கணவரின் இறப்பிற்கு பிறகு இசையரசி கச்சேரிகள் செய்வதை முழுமையாக நிறுத்தி கொண்டிருக்கிறார். தனது கச்சேரிகள் மூலம் வாழ்நாள் முழுவதும் நிதி திரட்டி அதை பலவிதமான தொண்டு நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்தார். இசை மூலம் தனக்கு கிடைத்த பொன்னையும் பொருளையும் நற்காரியங்களுக்காக வாரி வழங்கியிருக்கிறார். பொதுநல சேவையை இறைவனுக்கு செய்யும் சேவையாகவே அவர் கருதினார். சேவையின் மொத்த உருவமாகவும் இசை வாணியாகவும் இவர் ஒளிர்ந்தார். போகாத ஊரில்லை, ஏறாத மேடை இல்லை, பாடாத இசை இல்லை, வாங்காத பட்டங்கள் இல்லை, பரிசுகள் இல்லை, பதக்கங்கள் இல்லை. இருந்தும் கடும் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட MS.Subbulakshmi சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு பிறகு இவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி தனது 88வது வயதில் காலமானார். தேனினும் இனிய தனது காந்த குரலால் கோடானு கோடி ரசிகர்களின் நெஞ்சங்களில் நீங்காத இடம் பிடித்த இசையரசிக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் கிடைத்ததோடு இந்தியாவில் பாரத ரத்னா விருது பெறும் முதல் பெண் என்ற பெருமையும் இவருக்கு கிடைத்தது. இசையரசியின் 100வது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை இவரது உருவம் பொறித்த ஒரு தபால் தலையை வெளியிட்டு பெருமைப்படுத்தியது. 2005ஆம் ஆண்டு இந்திய தபால் துறையும் இவரின் நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. இந்த மாபெரும் இசையரசிக்கு தமிழகத்தில் எங்குமே சிலை இல்லாத நிலையில் ஆந்திராவில் உள்ள திருப்பதியில் 14 அடி உயரம் கொண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இசையரசி தன் கையில் தம்புராவுடன் உட்கார்ந்திருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த சிலை மொத்தம் 4000 கிலோ எடை கொண்டது. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, ரகுபதி ராகவ ராஜாராம், காற்றினிலே வரும் கீதம், ஒளி படைத்த கனிநாய் வா வா போன்ற பல பாடல்களின் மூலம் ரசிகர்களின் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பிடித்தவர் நம் இசையரசி. இந்த உலகில் இசை என்று ஒன்று இருக்கும் வரை நம்முடைய இவர் இருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது. அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.